tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உடலுக்கு குளிர்ச்சி தரும் டிராகன் பழம். டிராகன் பழம், இப்படி ஒரு பழம் இருப்பது நம்மில் பலருக்கு தெரிய வாய்ப்பில்லை. இந்த பழத்தை பார்ப்பதற்கு நம்ம ஊர் சப்பாத்தி களி பழம் போல உள்ளது. உள்நிறமும் அப்படித்தான் இருக்கிறது. இது ஒரு கற்றாழை குடும்பம், கொடி போன்ற ஒட்டுயிர் தாவரம். இதன் நிறம், வடிவம் மற்றும் திகைப்பூட்டும் பூக்கள். இதன் பூக்கள் இரவு நேரத்தில் பூக்கும். இரவில் பூக்கள் பூப்பதால் இதை நைட்ராணி என்று கூறப்படுகிறது. வழக்கமாக பழம் அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இது மஞ்சள் அல்லது இளஞ்சிவப்பு நிறத்திலும் காணலாம். இந்த பழத்தில் பச்சை செதில்கள் போல் அமைப்பு உள்ளது. பழம் மையத்தில் இனிப்பு கூழ் சிறு கருப்பு விதைகள் வெள்ளை அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கும். டிராகன் பழம் மகரந்த சேர்க்கை வவ்வால்கள் மற்றும் அந்த பூச்சிகளால் இரவில் ஏற்படுகிறது. பழங்கள் சிவப்பு தோல் மற்றும் வெள்ளை சதை கொண்டிருக்கிறது. சிவப்பு தோல் மற்றும் சிவப்பு சதை உள்ளது. மஞ்சள் தோல் மற்றும் வெள்ளை சதை கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பழமும் 700 மற்றும் 800 கிராம் வரை எடையுடையதாக ஸ்வீட் டிராகன் பழம் மென்மையான நறுமணத்தை கொண்டிருக்கிறது. டிராகன் பழம் பார்ப்பதற்கு வித்தியாசமான தோற்றத்தில் இருக்கும். இது தென்னாப்பிரிக்காவிலிருந்து வருகிறது. இது மிகவும் தித்திக்கும் சுவையை கொண்டது. இதய நோயாளிகள் இப்பழத்தை உட்கொள்வது மிகவும் நல்லது. இப்போது இந்த பழம் இந்தியாவில் பல பகுதிகளில் விற்பனை செய்யப்படுகிறது. 100 கிராம் பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள்: நீர் 80 தொடக்கம் 90 கிராம், கார்போஹைட்ரேட்டுகள் 9 தொடக்கம் 14 கிராம், புரதம் 0.15 தொடக்கம் 0.5 கிராம், கொழுப்பு 0.1 தொடக்கம் 0.6 கிராம், சாம்பல் 0.4 கிராம் தொடக்கம் 0.7 கிராம், கலோரிகள் 35 தொடக்கம் 50 கிராம், கல்சியம் 6.10 மில்லி, இரும்பு 0.3 தொடக்கம் 0.7 மில்லிகிராம், பாஸ்பரஸ் 16 தொடக்கம் 36 மில்லிகிராம். ஆரோக்கியமான பழம் டிராகன் பழம். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் உடலுக்கு குளிர்ச்சி தரும் டிராகன் பழம். மற்றும் ஓர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.